சரிமா ஏதோ வயசு கொள்ளாரில் பேசிட்டான் உனக்கே தெரியாதா இவனுக்கு வாய் கொஞ்சம் அதிகம்னு அதே வார்த்தை ஏன் பண்ணு சொல்லியிருந்தா சும்மா இருந்திருப்பீங்களா அப்ப வந்திருப்பீங்கல்ல சரி சொல்லுங்க சரிங்க எனக்கு புரியுது ஆனா நீங்க இவ்வளவு சப்போர்ட் பண்ணீங்களா அவன் உங்களை பத்தியே என்ன சொன்னான்னு தெரியுமா ம் ஏய் சலா குட்டி மதன் உங்க அம்மா ரொம்ப ஓவரா பண்ணிருக்காங்க எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு ஏய் உனக்குன்ன அவங்கள பத்தி தெரியலடி அவங்களுக்கு एक्चुअली தலையில ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு என்ன பண்றோனே தெரியாம பண்ணிட்டுるபாங்க இருப்பாங்க ம் நானும் நிறைய டாக்டர்ஸ் கிட்ட கூட்டிட்டு கொண்டு தான் பாத்துட்டு இருக்கேன் பாப்போம் அச்சுச்சோ ஆ அச்சுச்சோல அதனால தான் சொல்றேன் அவங்க என்ன பண்ணாலோ சரி போடுன விட்டுரு பெருசா எடுத்துக்காத ம் சரி ம்

ஏண்டா வளரட்டும்டா மம்மி இதெல்லாம் உனக்கு எது சன்ன சரி பரவால விடு மம்மி அத்தை நான் மதன் கிட்ட தனியா பேசணும் சொல்லி முடிஞ்சா போயிட்டு வா நான் அதுக்குள்ள மத்த விஷயம் பேசி வைக்கிறேன் டேய் சீக்கிரம் வந்துடு லேட்டா ஆச்சுனா டிராஃபிக் ஆகும் தென்னா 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 நம்ம குடும்பத்துல எல்லாரும் அப்படிதானா ஆமாங்க சம்மதி உனக்கு வெக்கமாவே இல்லையாடா இருக்கிறதுனால்தான் எங்க அம்மா கூட்ட வர மாதிரி வந்தேன் எச்சி உனக்கு என்ன அப்படின்னு நான் வரட்டு கௌருவோம் பொண்டாட்டி தானே நானு ஏய் இங்க பாரு உன்னதாண்டா என்ன மன்னிப்பு கேக்குறதுல அப்படி என்ன குறைஞ்சு போயிட போற கலாய்ப்ப அப்புறம் இதை சொல்லி கலாய்ப்ப நான் தானே கலாய்க்கிறேன் என்ன செத்தா போயிடுவ நீ வருவேன்னு தெரியும் ஆனா இப்படி வருவேன்னு எதிர்பார்க்கல பார்க்கல அதுக்கா கூட வந்துட முடியாது கிளம்பு கிளம்புடா அவ்வளோதாண்ணா சரி ஓகே எனக்கு அண்ணா ஆஹ் கூப்பிட்டியா டேய் படா போடா ஆ

எல்லாரும் மாதிரி தானே சரி சீக்கிரம் வா சட்டி போட்டு நூந்து போறேன் உனக்கு கொஞ்ச கூட வெக்கமான சூடு சொல்ல இதுமே இல்லையா உன்ன கல்யாணம் பண்ணிருக்கேன் எப்படி இருக்கும் அண்ணா பெர்ஃபெக்ட் இந்தியன் ஹஸ்பண்ட் ரணி தேங்க் யூ ஹேய் சலாகுட்டி அங்க நின்னுட்டு மாமன் பக்கத்துல உட்காருவா ஆ ம் சரிங்க உன் புருஷ உங்ககிட்ட யூஸ் பண்ற சேம் டெக்னிக் லவ்வா இருந்தாலும் சரி பொன்னாட்டியா இருந்தாலும் சரி பேசிட்டே இருந்தா நச நசன் இருக்கும் பேசவே இல்லைன்னா மிஸ் பண்ற மாதிரியா இருக்கும் கூடவே இருந்தா டார்ச்சரா இருக்கும் கூட இல்லைன்னா நமக்கே வெறுப்பா இருக்கும் மொத்தத்தில் பொண்ணுங்கெல்லாம் டார்ச்சர் கிடையாதுங்க ஸ்வீட் டார்ச்சர் நீங்க என்னன்னா சொல்றது